Hello friends, welcome to Laddus samayal. இன்றைக்கி லட்டு சமையலில் ஒரு தீபாவளி ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். பாதுஷா, பட்டன் பாதுஷா எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டோம். இப்போ இதில் 1 கப் அளவுக்கு மைதா மாவை நான் சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு பட்டரை மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன், உருக்கி வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நல்லா ஒரு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கரண்டி எடுத்துடலாம். கையில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மாவை இந்த மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். நல்லா மாவுலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு சின்ன சைஸ் உருண்டையாக பிடிச்சிக்கலாம். பட்டன் பாதுஷா தான் போட போகிறோம், குட்டி குட்டியாக போட்டுக்கலாம். நடுவில் ஓட்டை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஓட்டை பண்ணி எல்லா மாவும் இதே மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டோம். இப்போ சர்க்கரை பாவு காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் பொரிச்சு எடுத்துக்கலாம். சர்க்கரை பாகு காய்ச்சறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். 1 கப் மைதா மாவுக்கு 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கம்பி பதம்லாம் வர வேணாம், ஒரு மாதிரி பிசுக்கு பதம் வந்துச்சுன்னா போதும், கரெக்டாக இருக்கும். வரட்டும், பாகு நல்லா கொதிச்சு வரட்டும். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வருது, ஃபுல்லாக கரையட்டும். இப்போ நல்லா கரைஞ்சி வந்துட்டுருக்கு. இதில் 1 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்திக்கலாம். இது ஆப்ஷனல் தான், வேண்டான்னா விட்டுருங்க. பாதுஷா கொஞ்சம் கலராக இருக்கும், அதுக்காக தான். சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. பிசுக்கு பதம் வந்தால் போதும். இந்த மாதிரி தொட்டோம்னா கொஞ்சம் பிசு பிசுன்னு நமக்கு கையில் பட்டுச்சுனாவே போதும். ரெடி ஆயிடுச்சு. இந்த பாகு வந்து கெட்டியாகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஒரு லெமன் ஜூஸ் புழிஞ்சிக்கலாம். இல்லைன்னா ஒரு கெட்டியாக மறுபடியும் சர்க்கரை மாதிரி ஆகிடும். அதுக்காக கொஞ்சமாக லெமன் ஜூஸு. இப்போ பாகு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து நம்ம பக்கத்தில் மாற்றிட்டு பாதுஷாக்களை பொரிச்சுக்கலாம். அந்த அடுப்புக்கு மாற்றிக்கலாம். இப்போ பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சிட்டோம். எண்ணெய் ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது, லைட்டாக தான் சூடாகணும். அப்போ தான் இது ஒன்று ஒன்றா போட்டு பொரிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். லேசாக சூடே ஆகக்கூடாது இது எண்ணெய். இன்னும் கொஞ்சம் சூடாகட்டும் லைட்டாக. இப்போ ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு எண்ணெய் சூடானால் போதும். அப்போ தான் பொறுமையாக வெந்து மேலே வரும். இப்போ எண்ணெய் பிடிக்கிற அளவுக்கு பாதுஷாக்கில் போட்டுட்டோம். பொறிட்டு பொறுமையாக வெந்து வரட்டும். இந்த ஹீட்டில் தான் போடணும், அப்போ தான் கரெக்டாக நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் தான் வச்சு வேக வைக்கணும். பாருங்கள், அப்படி சைடில் நல்லா வெந்து வருது. குட்டியாக போட்டு நல்லா ஃப்ளப்பியாக உப்பி வருது பாருங்கள், நல்லா வேகட்டும். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வேக வைக்கணும். எல்லா பாதுஷாக்களையும் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா உப்பி வருது. இந்த மாதிரி மிதமான தீயில தான் நம்ம வேக வைக்கணும், இல்லைன்னா உள்ளே வேகாது. இந்த பக்கமும் நல்லா வெந்து வரட்டும். நல்லா திருப்பி திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம்.
பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாதுஷாலாம். இப்போ நம்ம எடுத்து பக்கத்தில் இருக்க சர்க்கரை பாகில் இது போட்டுடலாம். அடுத்த செட்டு போட்டுக்கலாம், பாக்கி இருக்கிறதையும் போட்டுக்கலாம். ரெண்டாவது செட்டும் போட்டோம், அவ்வளோதான், இருக்கிறதெல்லாம் போட்டாச்சு. இது வேகட்டும். ரெண்டாவது போட்டதையும் நல்லா திருப்பி போட்டோம், வெந்துட்டுருக்கு. ரெண்டாவது போட்டதையும் எல்லாத்தையும் எடுத்து சர்க்கரை பாகில் போட்டாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா பாதுஷாக்களையும் சர்க்கரை பாகில் போட்டோம். ஃபஸ்ட்டு இது போட்டது எல்லாமே நல்லா ஊறி வந்துருச்சு. அதை நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாவது போட்டது அப்படி தான் ஊறி வரும். பாருங்கள், ஃபஸ்ட்டு போட்டதெல்லாம் எடுத்துட்டேன். எல்லாம் ஜீரோ நல்லா அப்சர்வ் பண்ணிடுச்சு, சூப்பராக வந்துருச்சு. ரெண்டாவது போட்டது நம்ம வந்து பாகுலேயும் இருக்குது. கொஞ்சம் நேரம் இழுத்துச்சுன்னா இதுவும் அப்படியே வந்துடும். இப்போ நம்ம பாதுஷா ரெடி ஆயிடுச்சு. மேலே கொஞ்சமாக குங்குமப்பூ தூவிக்கலாம். அவ்வளோதான், நம்முடைய சூப்பரான ஜூஸியான பட்டன் பாதுஷா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ ஜூஸியாக உள்ளே இருக்குது, சூப்பராக வந்திருக்கு. தீபாவளி ஸ்வீட்ஸாக ஃபஸ்ட்டு பாதுஷா ரெசிபி போட்டிருக்கேன். நீங்களே இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் advance happy Deepavali. Thanks for வாட்சிங்.